விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் வரக்கூடிய சனி பாக்கிய ச- அது என்னன்னு சொல்லணுமே, ஐந்தாம் வீட்டுடைய யோக சனி, யோகாதிபதியோட வரக்கூடிய சனி. எல்லாரும் யோசிக்கிறோம், அஞ்சுல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் வரும் பொழுது என்ன தருகிறார்? குழந்தை பிராப்தி. நான் கூட தான் சொன்னேன், உங்களுக்கு கண்டிப்பா குழந்தை உண்டு இந்த வருஷம். மூன்று நான்கு குடையவர் ஐந்தாம் வீட்டில் வருகிறார். முக்கியமான விஷயமே அதுதான். நாலுங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி, பொறுப்பு, மரியாதை எல்லாம் நாலு. இது யோகஸ்தானத்திற்கு சென்று ஒருபடி மேல போக போகுது. சம்பளம் அதிகமாகும், உங்களுக்கு பிளெஸிங்ஸ் அதிகமாகும். காரணம், நான் இது நாள் வரைக்கும் இப்படி இருந்தேன், இனிமே இப்படி இருக்க போறேன். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா, நான்கு கூடையவன் ஐந்துக்கு போயிடுறான், யோகத்துக்கு போயிடுறான். அஞ்சுல இருக்கிற சனி சும்மா கிடையாது. குருவினுடைய பார்வையால் அஞ்சு ஆறு ஏழை பார்க்கிறார். ஏழு நாள் லவ். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு லவ் வரப்போகுது. இரும்பிலே ஓரிதயம் முளைத்ததா, உங்களுக்கெல்லாம் லவ் வருங்கிறதான் ஒரு ஆச்சரியம். அஞ்சு ஆறு ஏழை பார்க்கிறார். ஏன்னா நீங்கெல்லாம் மேசராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்களாம் அவ்வளோ சீக்கிரம் லவ் வராது. முரட்டு பசங்க அவங்களாம். பார்த்தீங்களா, ப- பள்ளி கூட அடிக்குது. அஞ்சு ஆறு ஏழு. ஏழாம் வீட்டில் என்ன வருகிறது? லவ் வரும். அடுத்து பதினொன்று பாக்கியஸ்தானத்தை, உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தை பார்த்துட்டார். என்னைக்குமே நான் சொன்னேன், யோகத்தில் இருப்பவர் லாபத்தை பார்த்தால், தனத்தை பார்த்தால் யோகம் டபுள் ட்ரிபிள் ஆகும். அதே யோகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் பார்வையா ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்த்துட்டார். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனையும் கிடையாது. லாபாதிபதியோட கனெக்ட் ஆயிட்டார், யோகாதிபதி தனாதிபதியோட கனெக்ட் ஆயிட்டார். ஜென்ரலாவே யோகஸ்தானத்துல உட்காந்துருக்கார். இதுக்கு மேல ஒரு நல்ல நேரம்னு ஒன்று கிடையவே கிடையாது. கண்டுபிடிச்சாலும் கிடைக்காது. போனா திரும்பாது, பொழுது போனா வராது. அப்படி ஒரு யோகத்தை இந்த சனி பகவான் தரப்போறார். நிச்சயம் இருநூறு பர்சன்ட் உங்களுக்கு குழந்தை உண்டு.